ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் august 15 சுதந்திர தினத்தை முன்னிட்டு வெளிவர இருக்கும் புத்தம் புதிய திரைப்படங்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 திரைப்படங்கள்கிட்ட வந்து பார்க்கலாம். சுதந்திர தினத்தை முன்னிட்டு எந்தெந்த திரைப்படம்லாம் வந்து ரிலீஸ் ஆகுது, அதேமாரி அந்த ஆகஸ்ட் மாதம் முன்னாடியும் பின்னாடியும் எந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சுதந்திர தினத்தை முன்னிட்டு நேரடியாக, அதாவது ஆகஸ்ட் 15க்கு ஒரு நாளுக்கு முன்னாடி 14ஆம் தேதி 2 திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு திரைப்படம் ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படம் தான். இந்த திரைப்படம் அதிகாரப்பூர்வமாக august 14, 2025 சுதந்திர தினத்தை முன்னிட்டு வியாழக்கிழமை வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்துக்கு எப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வேர்ல்டு வைடு வந்து இருக்குது அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதற்கான காரணம், தமிழில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இருந்தாலும் மற்ற ரீஜன்லேயும் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இருந்தாலும் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் அவர்களுடன் இணைந்து நம்ம பாலிவுட் ஸ்டார் அமீர் கான் அவர்கள் டாஹா அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் வந்து நடிச்சிருக்காங்க. இது அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இவர் நடித்த தங்கல் திரைப்படத்தோட world wide box office collection எந்த ஒரு இந்திய திரைப்படமே வந்து பிரேக் பண்ணல. அந்த அளவுக்கு வந்து நம்பர் 1 பிளேஸில் வந்து இருக்குது தங்கல் திரைப்படம். ஸோ அவர் இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காருன்னா வேற லெவல் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பே வந்து ஸோ எகிரிருச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் பாலிவுட் சைடில். அதேமாரி தெலுங்கு சைடில் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம நாகார்ஜுனா அவர்கள் சைமன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் வந்து நடிச்சிருக்காரு. கன்னட சைடில் நம்ம உபேந்திரா அவர்கள் வந்து காளிசா அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. மலையாள சைடில் நம்ம ஷோபி அவர் வந்து அந்த திரைப்படத்தில் ஒரு தயாளன் அப்படின்ற கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் ராஜசேகர் அப்படின்ற கதாபாத்திரையும், பிரீத்தி அப்படின்ற கதாபாத்திரத்தில் ஸ்ருதிஹாசன் அவர்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திர பட்டாலுமே இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மேலும் பல பேர்லாம் வந்து சர்ப்ரைஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுவும் எல்சியில் வருமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம டேரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் டைரக்ஷனில், ராக் ஸ்டார் அனிருத் அவர்கள் இசையில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, அதாவது இந்த ஆண்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்பர் 1னா கூலி திரைப்படம் தான். ஜனநாயகன் அடுத்த ஆண்டு வந்து போயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இது ஒரு பெரிய பிஸ்னஸ்ஸு. ஸோ நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஸோ அனைத்து சைட்லேயும் வந்து நல்ல ஒரு பெரிய பிஸ்னஸ் வந்து போயிருக்கு. ஸோ கண்டிப்பாக 1000 கோடிக்கு மேலே வசூல் செய்ய அதிக பாசிபிள் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. தமிழில் அதிக வசூல் செய்த முதல் 1000 கோடி திரைப்படம் அப்படின்ற ஒரு பேர் கூலி திரைப்படம் வாங்கி கொடுக்குமா அப்படின்றத வெயிட் பண்ணி பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த திரைப்படத்துக்கு எத்தனை பேர் மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட எதிர்பார்ப்போட இருக்கீங்க அப்படின்றத வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஈகர்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் கூலி திரைப்படத்துக்காக. அண்ட் இரண்டாவது பார்க்க போகிற திரைப்படம் கீர்த்தி சுரேஷ் அவர்கள் லீட் ரோல் பண்ணியிருக்கிற revolverrita திரைப்படமும் ஆகஸ்ட் மாதம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதிகாரப்பூர்வமாக ஆகஸ்ட் 27ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. revolverrita இந்த திரைப்படத்தை JK Chandru அவர்கள் வந்து திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் அவர்களுடன் இணைந்து நம்ம ராதிகா சரத்குமார் அவர்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. மற்றும் காமெடிக்கு ரெடின் கிங்ஸ்லி திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. சீன் ரோல்டன் திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். ஸோ இந்த திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதோ ஓரளவு வந்து இருக்குது. கீர்த்தி சுரேஷ் ஃபேன்ஸு இன்னமும் வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ அதனாலேயே இந்த திரைப்படத்துக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஸோ தெலுங்குலையும் நம்ம கீர்த்தி சுரேஷுக்கு மார்க்கெட் இருக்குது. அதேமாரி மலையாளத்துலையும் நல்ல ஒரு மார்க்கெட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஓரளவு வந்து எதிர்பார்ப்பு இந்த திரைப்படத்துக்கு இருக்குது. august 14 சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகலை.
பட் ஆகஸ்ட் 27ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது அதிகாரப்பூர்வமாக. ஸோ போன வருடம் 2024 கீர்த்தி சுரேஷ் அவர்கள் நடிப்பில் ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ரகு தாத்தா திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதேமாரி இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து கீர்த்தி சுரேஷ் அவர்களோட revolverrita திரைப்படம் நல்ல ஒரு எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆக காத்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த திரைப்படம் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. நல்ல வேளை இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகலை. ஏன்னா கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது இந்த திரைப்படம்லாம் ரிலீஸ் ஆனால் பெருசாக எதிர்பார்த்த தியேட்டர் இல்லை, தியேட்டரே வந்து கிடைக்காது. ஸோ அதான் சொல்ல வரேன். அண்ட் அடுத்த மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் அதர்வா அவர்கள் நடிப்பில் thanal திரைப்படம். ஸோ thanal திரைப்படமும் ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்து டேட்லாம் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த திரைப்படத்தை இயக்குனது ரவீந்திர மாதவா அவர்கள். இந்த திரைப்படத்தில் அதர்வா அவர்களுடன் இணைந்து அஸ்வின் காக்குமானு, அதேமாரி லாவண்யா, ஷாரா உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ தான் சமீபத்தில் நம்ம அதர்வா அவர்கள் நடிப்பில் DNA திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று ஒரு ஹிட் மூவி, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சது. அதை தொடர்ந்து இப்போ thanal திரைப்படமும் வந்து ரிலீஸ் ஆகுது. தலைப்பு பார்த்தாலே ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த திரைப்படமும் ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது, இதுவும் வந்து நல்லா ஹிட் அடிக்குமா அதர்வா அவர்களுக்கு அப்படின்ட்டு. ஸோ இந்த திரைப்படமும் ரிலீஸ் ஆகாது, ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, நல்லது தான். அண்ட் அடுத்தபடியாக நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் நம்ம ரித்திக் ரோஷன் மற்றும் ஜூனியர் என்டிஆர் இணைந்து நடித்த வார் பாகம் 2. ஸோ இந்த திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக ஆகஸ்ட் 14ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பேன் இந்தியா லெவல் மூவி, உங்க எல்லாத்துக்கும் தெரியும். இந்த திரைப்படத்தை இயக்குனது அயன் முகர்ஜி அவர்கள். இந்த திரைப்படத்தில் நம்ம ரித்திக் ரோஷன் மற்றும் நம்ம ஜூனியர் என்டிஆர் ரெண்டு பேருமே சரிசமான ஒரு லீட் கேரக்டர் வந்து நடிக்கிறாங்க. ஸோ இவங்களோட இணைந்து நம்ம கியாரா அத்வானி, அனில் கபூர் உட்பட பல பேர் வந்து இணைந்து நடிக்கிறாங்க. ஸோ இந்த திரைப்படம் தான் கூலிக்கு ஒரு சரிசமான ஒரு போட்டி பேன் இந்திய லெவலில் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா இந்த திரைப்படத்தில் ரித்திக் ரோஷன் மட்டும் இருந்தால் பரவாயில்ல, ஜூனியர் என்டிஆர் அவர்களும் இருக்கிறதால தான் வந்து தெலுங்கு சைடில் வந்து ஸோ அந்த அளவுக்கு பெரிய பிஸ்னஸ் இந்த வார் 2 மாரி வந்து கூலிக்கு வருமா அப்படின்னு தெரியல. ஏன்னா இதில் தெலுங்கு சைடில் நம்ம ஜூனியர் என்டிஆர் இருந்தால் கூலியில் வந்து நம்ம நாகார்ஜுனா அவர்கள் இருக்கார். பட் இருந்தாலும் ஜூனியர் என்டிஆர் மார்க்கெட் வந்து இல்லை நாகார்ஜுனா அவர்களுக்கு. அதேமாரி இந்த திரைப்படம் வார் திரைப்படம் 2019 எப்பேற்பட்ட ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி, மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டுன்னு கண்டிப்பாக தெரியும். அதேமாரி தான் அந்த வார் 2 திரைப்படத்துக்கும் மக்கள் மத்தியில் வேர்ல்டு வைடு வந்து நல்ல ஒரு ஸோ எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. தமிழ்நாடு பொறுத்தவரை நம்ம கூலிக்கு தான் அதிக திரையரங்கு, ஆப்வியஸ்லி அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பட் பாலிவுட் ஹிந்தி சைடில் வந்து கண்டிப்பாக வந்து வேறு லெவலில் வந்து ஸோ இந்த திரைப்படத்தை வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம கூலி திரைப்படத்தில் நம்ம அமீர் கான் அவர்கள் இருக்காரு, கூலிலையும் ஒரு பாலிவுட் ஸ்டாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் கூலியா வார் 2வா எது ஜெயிக்குது ஆகஸ்ட் 14ஆம் தேதி நேரடி ஒரு மோதல் அப்படின்ட்டு. இந்த படங்களை தவிர்த்து நம்ம சண்முக பாண்டியன் மற்றும் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் நடித்த கொம்பு சீவி திரைப்படமும் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம டேரக்டர் பொன்ராம் அவர்கள் டேரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையில் நம்ம சண்முக பாண்டியன், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், தார்னிகா, அதேமாரி காளி வெங்கட், முனிஷ்காந்த் உட்பட பல பேர் வந்து திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு கிராம பெண்ணில் உருவான ஒரு சூப்பரான ஒரு கான்செப்ட், நல்ல ஒரு கண்டென்ட் உள்ள ஒரு கமர்ஷியல் மசாலா மூவியாக வந்து இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க.
இந்த திரைப்படத்துக்கும் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ப்ரீவியஸ் ஃபிலிமு சண்முக பண்ணவர்களுக்கு படைத்தலைவன் திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சிருக்கு. பெரிய ஹிட்டு, பிளாக் பஸ்டர்லாம் கிடையாது, பட் ஹிட்டு தான். அதை தொடர்ந்து இந்த கொம்பு சீவி திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு தமிழ்நாடு மத்தியில் வந்து இருக்குது. இதில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் ரொக்காப்புலி அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்துக்கு பிறகு இன்னும் நல்லா வந்து கூடுதலாக வந்து எதிர்பார்ப்பு வேறு இருக்குது இந்த கொம்பு சீவி திரைப்படத்துக்கு. ஸோ இந்த திரைப்படம் வந்து ஆகஸ்ட் மாதம் நம்ம கேப்டன் பிறந்தநாளை முன்னிட்டு ஸோ ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கொம்பு சீவி திரைப்படத்தோட அப்டேட்ஸ் வந்து கொடுக்கல, பட் போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் வந்து முடிஞ்சிருச்சு, டப்பிங்கை வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த திரைப்படமும் ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குது, பாசிபிள் இருக்குது. ஸோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஆடியோ லான்ச் வைக்கணும், அதுக்கப்புறம் ட்ரெய்லர் வரணும், அதுக்கு பிறகு தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுமா அப்படின்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதை தொடர்ந்து நம்ம ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஒரு சில திரைப்படங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதில் ஜிவி பிரகாஷ் அவர்கள் நடித்த பிளாக்மெயில் திரைப்படத்தை மு மாறன் அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக ஆகஸ்ட் 1ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஜிவி பிரகாஷ் அவர்களுடன் இணைந்து தேஜு அஸ்வினி, அதேமாதிரி பிந்து மாதவி உட்பட பல பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து ஹிட் அடிக்குமா ஃப்ளாப் அடிக்குமா அப்படின்ட்டு. இதை தொடர்ந்து இன்னொரு திரைப்படமும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதுதான் ஹவுஸ் மேட்டு. இந்த திரைப்படத்தில் நம்ம தர்ஷன் மற்றும் காளி வெங்கட் அவர்கள் இரண்டு பேருமே வந்து லீட் ரோல் பண்ணுறாங்க. இந்த திரைப்படத்தை இயக்குனது ராஜவேல் அப்படின்றவர். ஸோ எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம் ஹவுஸ் மட் திரைப்படம் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது ஆகஸ்ட் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகி அப்படின்ட்டு. ஸோ இந்த இரண்டு திரைப்படங்களை தொடர்ந்து மூன்றாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் தான் முதல் பக்கம். இந்த திரைப்படத்தை அனீஷ் அஷ்ரஃப்ன்றவங்க வந்து இயக்கியிருக்காங்க. வெற்றி இந்த திரைப்படத்தில் லீட் ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. வெற்றி அவர்கள் இணைந்து நம்ம ரெடின்ஸ் கிங்ஸ்லி தம்பிராமே உட்பட ஸோ ஒரு சில பேர்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணிருக்காங்க. இதுவும் 1ஆம் தேதி தான், ஆகஸ்ட் 1ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த திரைப்படம் எந்த அளவுக்கு போகுது அப்படின்ட்டு. அண்ட் நான்காவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் சரண்டர். சரண்டரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்தை இயக்குனது கௌதமன் கணபதி அவர்கள். இந்த திரைப்படத்தில் தர்ஷன், லால் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. தர்ஷன்னா ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த ஹீரோ கிடையாது, வேற ஒரு புதுமுக தர்ஷன். ஸோ இதுவும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த திரைப்படங்கள் தான் இப்போதைக்கு ஆகஸ்ட் மாதம் வெளியாக போகிற திரைப்படங்கள். இதில் ஆகஸ்ட் 14 சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட இந்த பேன் இந்தியா ஒரு மல்டி ஸ்டார் மூவி கூலி திரைப்படம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடு வந்து இருக்குது. இந்த திரைப்படம், அதாவது கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது, யார் யாரெல்லாம் திரைப்படத்தை வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க போகிறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூலிக்கு போட்டியாக ஒரே ஒரு திரைப்படம், அந்த திரைப்படம் பேர் war 2. ஸோ இந்த திரைப்படத்துக்கும் தமிழில் யார் யாரெல்லாம் வந்து ஸோ வெயிட் பண்ணி பார்க்க போகிறீங்க அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி ரிவால்வர், லீடா, அதேமாரி thanal திரைப்படங்கள்லாம் ஸோ ஆகஸ்ட் 27, ஆகஸ்ட் 29 தான் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.